ஏங்க, நாங்க சைட்டு விசிட்டுக்கு வெளியூர் வரும்போது தாங்க வெயில் பொழந்துக்கிட்டுது. லோக்கல்ல சுத்தும் போதெல்லாம் மழை வருது. என்ன எங்க ராசி போல இருக்குது, என்ன பண்றது? சரிங்க, தார் ரோடு பேஸ்ல லேஅவுட் ஒன்று வந்துருக்குதுங்க. லேஅவுட்ல நாலு சைட் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. 10, 24, 28, 29ங்க. 10ம் 24ம் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. 3.5 3.5 சென்ட்டுங்க. எங்க அமைஞ்சிருக்குதுன்னு நாங்க சொல்றோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் 28, 29 வந்து தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்ல இருக்குதுங்க. ஜோஹோ ஐடி கம்பெனிலேருந்து சரியா 6 கிலோமீட்டருங்க. கரடிவாவிலேருந்து 4 கிலோமீட்டருங்க. ரோடு பேஸ்ல இருக்கிற லேஅவுட்டுங்க. வீடு கட்டி உடனே வேணாலும் வந்துடலாங்க. அந்த மாதிரி இடம் தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். சூப்பரான இடம் தான். கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய ரெண்டு சைட்டுமே வந்து 3.5 3.5 சென்ட் இருக்குதுங்க. தெற்கு பார்த்து இருக்கக்கூடியது வந்து ஒன்று வந்து 3 சென்ட்டும் ஒன்று வந்து 2 சென்ட்டும் இருக்குதுங்க. பார்ட்டி கிட்ட நேரடியாக உட்கார வைக்கலாங்க. பார்ட்டி இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலை வந்துங்க சென்ட்டுக்கு 3 லட்சம் கேட்குறாங்க. சென்ட்டுக்கு 3 லட்சம் கேட்குறாங்க. இது ஃபைனல் ரேட் இல்லைங்க, கண்டிப்பாக வந்து கம்மியாகுங்க. நீங்கள் விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க, நேரடியாக சைட் விசிட் பண்ணலாங்க. பார்ட்டி கிட்டையுமே நேரடியாக உட்கார வைக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரேட்டை கம்மி பண்ணி வாங்கி தரேங்க. நன்றிங்க, வணக்கங்க. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.